சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 111ஆம் சங்கீதம் 9வது வசனம். அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார். அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமுமானது. ஆமென். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கும் பொழுது அந்த ஜனங்கள் அடிமைப்பட்டு எகிப்தில் இருந்தாங்க. நம்மளுக்கு நல்லாவே தெரியும். பார்வோனுக்கும் பார்வோனுடைய அதிபதிகளுக்கும் அந்த ஜனங்களுக்கும் அவர்கள் அடிமைப்பட்ட ஒரு சூழ்நிலையில், நெருக்கத்தின் சூழ்நிலையில், ஒடுக்கத்தில் ஒடுக்கப்பட்டவர்களாக, நெருக்கப்பட்டவர்களாக அவர்கள் என்ன செய்தாங்கன்னா எகிப்தில் இருந்தாங்க. அப்பொழுது கர்த்தர் என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு மீட்பை அனுப்பினார். யார் மூலமாக மீட்பை அனுப்பினார்? மோசேயை தெரிந்து கொண்டு மோசேயின் மூலமாக தம்முடைய ஜனங்களுக்கு மீட்பை அனுப்பினார். அதே போல கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் எந்த நெருக்கமான சூழ்நிலையில், ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கீங்கன்றதை கர்த்தர் அறிகிறார். அவருக்கு தெரியும், உங்களுடைய சூழ்நிலை தெரியும். உங்கள் வீட்டில் நெருக்கத்தோடு இருக்கிறீங்களா? நெருக்கமான சூழ்நிலை உங்கள் வீட்டில் காணப்படுகிறதா அல்லது வேலை ஸ்தலத்தில் காணப்படுகிறதா? கர்த்தர் அதை பார்க்கிறார். கர்த்தர் அதை பார்க்கிற தேவன் உங்களுக்கு மீட்பை அதிலிருந்து அனுப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த சூழ்நிலை எப்போ ஆண்டவரை மாறும், இந்த போராட்டம் எப்போ ஆண்டவரை மாறும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு ஆண்டவரோடு ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கீங்களா ஆண்டவர்கிட்ட? ஆண்டவர் உங்களுக்கு மீட்பை அனுப்பினேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமென். மீட்பை அனுப்புகிற தேவன் மீட்டு விட்டு அப்படியே அந்த ஜனங்களை கைவிட்டு விடவில்லை. மீட்டு விட்டு என்ன செய்தார்னா, அந்த ஜனங்களோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார். என்ன உடன்படிக்கை? ஆபிரகாமோடு செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை உங்களுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிறது தான் உடன்படிக்கை. அப்ப மீட்ட ஜனங்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? அவர் குறித்த ஸ்தலத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறார். ஆமென். அப்ப கர்த்தரிடத்துல நீங்க ஆண்டவர்கிட்ட நன்றி சொல்லி செபிங்க. அவர் உங்களை மீட்பை மட்டும் உங்களுக்கு அனுப்பவில்லை, உங்களை ஒரு நல்ல அமைதியான, ஒரு நல்ல செழிப்பான, அவருடைய பிரசன்னம் நிறைந்த ஒரு நல்ல இடத்திற்கும் நல்ல சூழ்நிலைக்கும் கர்த்தர் ஒரு அல்லது ஒரு புதிய வீடாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஒரு புதிய சூழ்நிலைக்குள்ள கர்த்தர் உங்களை கூட்டிகிட்டு போகலாம், புதிய தேசத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போகலாம், அல்லது புதிய இடங்களுக்குள்ளே கூட்டிகிட்டு போகலாம். கர்த்தர் அதை உங்களுக்காக செய்து முடிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதாவது உங்களுக்காக தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற, உங்களுக்காக குறித்து வைத்திருக்கிற அப்படிப்பட்ட ஸ்தலங்களுக்குள்ள கர்த்தர் உங்களை நடத்தி செல்லுவார். ஆமென். இதை விசுவாசிங்க. கர்த்தர் அனுப்புகிற மீட்போடு சேர்த்து அவர் என்னவும் செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார். அப்போ அந்த ஜனங்களோடு உடன்படிக்கை செய்து அந்த ஜனங்களை கைவிடாமல் கூடவே இருந்து வழி நடத்தி எங்கே கொண்டு போய் அந்த ஜனங்களை சேர்க்கிறார் என்றால், அவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்த அந்த ஜனங்களுக்காகவே ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்த அந்த பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துல கொண்டு போய் அவர்களை நாட்டினார், அவர்களை சேர்த்தார். அதே போல கர்த்தர் உங்களுக்கு மீட்பை மாத்திரமல்ல, மீட்போடு கூட சேர்ந்து உங்களை வழிநடத்துகிறவராக உன் வாழ்க்கையில கடந்து வந்து உங்களை எந்த ஸ்தலத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு போகணுமோ, எந்த எல்லைகளுக்குள்ள கர்த்தர் கொண்டு போகணுமோ, அது ஊழிய எல்லைகளாக இருந்தாலும் சரி, உலக பிரகாரமான எல்லைகளாக இருந்தாலும் சரி, கர்த்தர் அதற்குள்ள உங்களை அழைத்து சென்று உங்களை அருமையாய் உங்களுடைய ஸ்தானத்துல உங்களை நாட்டுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வாக்குக்காக உமக்கு நன்றியப்பா. இந்த வாக்கின்படியே கர்த்தாவே நீர் எங்களுக்கு மீட்பை அனுப்பின உம்முடைய கிருபைக்காக நன்றி. எங்களுடைய நெருக்கத்தையும் ஒடுக்கத்தையும் நீர் மாற்றி போட்ட உம்முடைய தயவுக்காக நன்றியப்பா. அப்படியாய் மீட்பை அனுப்பின தேவன் ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே இயேசப்பா நாட்டப்பட வேண்டிய ஸ்தானத்துல எங்களை கொண்டு போய் சேர்த்து நாட்டி வைக்க போகிற உம்முடைய கிருபைகளுக்காகவும் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி அப்பா. மீட்பை அனுப்புகிற தேவன் எங்களோடு உடன்படிக்கை செய்திருக்கிற உம்முடைய தயவுக்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.